பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உமான்மாவோடும் இருப்பதாக.
சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட நம் தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்கள், குற்றங்கள், பலவீனங்கள், ஊன் இயல்புகள், பிற வாழ்க்கைகள் இவற்றிற்காக மனவருந்தி ஆண்டவரிடத்திலே நாம் மன்னிப்பு வேண்டுவோம்.
உள்ளம் வருந்தி அழுகின்றே இறைவா, என்னை மன்னிப்பாயா. உள்ளம் வருந்தி அழுகின்றே இறைவா, என்னை மன்னிப்பாயா. அன்பினை மறந்தேன், அநீதிகள் புரிந்தேன், அன்பனையும் பிழை பொறுத்தருள்வாய். உள்ளம் வருந்தி அழுகின்றே இறைவா, என்னை மன்னிப்பாயா.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து பாவங்களை மன்னித்து நம் நிலை வாழ்விற்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, வீழ்ச்சி உற்ற உலகையும் திருமகனின் தாழ்ச்சியினால் மீண்டும் நிலைநிறுத்தினீரே. அதனால் பாவத்தின் அடிமை தலையிலிருந்து நீர் விடுவித்தவும் நம்பிக்கையாளர்களுக்கு புனித பேரின்பத்தை தந்து அவர்கள் என்றும் நிலையான மகிழ்ச்சி அடைந்திட செய்வீராக.
உமோடும் தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
தொடக்க நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 44, இறை வார்த்தைகள் 18-21, 23-29 வரை மற்றும் அதிகாரம் 45, 1-5 வரை. அந்நாட்களில் யூதா யோசேப்பு அருகில் வந்து, என் தலைவரே, அடியேன் ஒரு வார்த்தை கூற அனுமதி தாரும். என் தலைவரே, செவிசாய்த்தருளும். உம் அடியான் மீது சினம் கொள்ள வேண்டாம். நீர் பார்வோனுக்கு இணையானவர். என் தலைவராகிய தாங்கள் உம் பணியாளர்களாகிய எங்களிடம் உங்களுக்கு தந்தையோ சகோதரனோ உண்டோ என்று கேட்டீர்கள். அதற்கு நாங்கள், எங்களுக்கு வயது முதிர்ந்த தந்தையும் முதிர்ந்த வயதில் அவருக்கு பிறந்த ஓர் இளைய சகோதரனும் உள்ளனர். அவனுடைய சகோதரன் இறந்துவிட்டான். அவன் தாயின் பிள்ளைகளில் அவன் ஒருவனே இருப்பதால் தந்தை அவன் மேல் அதிக அன்பு கொண்டிருக்கிறார் என்று தலைவராகிய தங்களுக்கு சொன்னோம். அப்பொழுது தாங்கள், அவனை என்னிடம் அழைத்து வாருங்கள், நான் அவனை நேரில் பார்க்க வேண்டும் என்று உம் அடியார்களுக்கு சொன்னீர்கள். அதற்கு தாங்கள், உங்கள் இளைய சகோதரன் உங்களோடு வராவிட்டால் என் முகத்தில் விழிக்க வேண்டாம் என்று உம் அடியார்களுக்கு சொன்னீர்கள். உம் பணியாளராகிய எங்கள் தந்தையிடம் திரும்பியவுடன் என் தலைவராகிய தாங்கள் சொல்லியவற்றை அவரிடம் எடுத்துரைத்தோம். பிறகு எங்கள் தந்தை, நீங்கள் திரும்பி போய் நமக்கு கொஞ்சம் உணவுப் பொருள் வாங்கி வாருங்கள் என்றார். நாங்கள், எங்களால் போக இயலாது, எங்கள் இளைய சகோதரன் எங்களோடு சேர்ந்து வந்தால் மட்டுமே புறப்படுவோம், வராவிட்டால் இவன் இல்லாமல் நாங்கள் அவர் முகத்தில் விழிக்க மாட்டோம் என்றோம். உம் பணியாளராகிய எங்கள் தந்தை எங்களிடம், என் மனைவி எனக்கு இரு பிள்ளைகளையே பெற்றெடுத்தாள் என்று உங்களுக்கு தெரியும். ஒருவன் என்னை பிரிந்து வெளியே சென்றான். அவன் ஒரு கொடிய விலங்கால் பீறி கிழிக்கப்பட்டான் என்று நினைத்து கொண்டேன். ஏனெனில் இதுவரை அவனை காணவில்லை. இப்பொழுது நீங்கள் இவனையும் என்னிடமிருந்து பிரிக்கிறீர்கள். இவனுக்கு ஏதாவது ஆபத்து நேரிட்டால் நரைத்த முடியுள்ள என்னை துயருக்கு உள்ளாக்கி பாதாளத்திற்குள் இறங்க செய்வீர்கள் என்றார்.
அப்பொழுது யோசேப்பு தம் பணியாளர் அனைவர் முன்னிலையிலும் இதற்கு மேல் தம்மை அடக்கிக் கொள்ள முடியாமல், எல்லாரும் என்னை விட்டு வெளியே போங்கள் என்று உரத்த குரலில் சொன்னார். யோசேப்பு தம் சகோதரருக்கு தம்மை தெரியப்படுத்தும் பொழுது வேற்று மனிதர் எவரும் அவரோடு இல்லை. உடனே அவர் கூக்குரலிட்டு அழுதார். எகிப்தியர் அதை கேட்டனர். பார்வோன் வீட்டாரும் அதை பற்றி கேள்விப்பட்டனர். பின்பு அவர் தம் சகோதரர்களை நோக்கி, நான் தான் யோசேப்பு, என் தந்தை இன்னும் உயிரோடு இருக்கிறாரா என்று கேட்டார். ஆனால் அவரை பார்த்து அவர் சகோதரர்கள் திகில் அடைந்ததால் அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. ஆனால் யோசேப்பு தம் சகோதரர்களை நோக்கி, என் அருகில் வாருங்கள் என்றார். அவர்கள் அருகில் வந்தவுடன் அவர், நீங்கள் எகிப்திற்கு செல்லுமாறு விற்ற உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு நான் தான். நான் இங்கு செல்லுமாறு நீங்கள் என்னை விட்டுவிட்டது குறித்து மனம் கலங்க வேண்டாம். உங்கள் மீதே சினம் கொள்ள வேண்டாம். ஏனெனில் உயிர்களை காக்கும் பொருட்டே கடவுள் உங்களுக்கு முன்னே என்னை எகிப்திற்கு அனுப்பி அருளினார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள்.
ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள்.
நாட்டில் அவர் பஞ்சம் வரும்படி செய்தார். உணவெனும் ஊன்றுகோலை முறித்து விட்டார். அவர்களுக்கு முன் ஒருவரை அனுப்பி வைத்தார். யோசேப்பு என்பவர் அடிமையாக விற்கப்பட்டார். பல்லவி.
ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள்.
அவர் தம் கால்களுக்கு விலங்கிட்டு அவரை துன்புறுத்தினார். அவர் தம் கழுத்தில் இரும்பு பட்டையை மாட்டினர். காலம் வந்தது, அவர் உரைத்தது நிறைவேறிற்று. ஆண்டவரின் வார்த்தை அவர் உண்மையானவர் என மெய்ப்பித்தது. பல்லவி.
ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கிவிட்டது. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: நீங்கள் சென்று விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறை சாற்றுங்கள். நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள். இறந்தோரை உயிர் பெறச் செய்யுங்கள். தொழுநோயாளரை நலமாக்குங்கள். பேய்களை ஓட்டுங்கள். கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். பொன் வெள்ளி செப்பு காசுகள் எதையும் உங்கள் இடைக்கச்சைகளில் வைத்து கொள்ள வேண்டாம். பயணத்திற்காக பையோ இரண்டு அங்கிகளோ மிதியடிகளோ கைத்தடியோ எடுத்து கொண்டு போக வேண்டாம். ஏனெனில் வேலையாள் தம் உணவுக்கு உரிமை உடையவரே. நீங்கள் எந்த நகருக்கோ ஊருக்கோ சென்றாலும் அங்கே உங்களை ஏற்க தகுதியுடையவர் யார் என கேட்டறியுங்கள். அங்கிருந்து புறப்படும் வரை அவரோடு தங்கியிருங்கள். அந்த வீட்டிற்குள் செல்லும்போது வீட்டாருக்கு வாழ்த்தி கூறுங்கள். வீட்டாருக்கு தகுதி உள்ளவராயிருந்தால் நீங்கள் வாழ்த்து கூறிய அமைதி அவர்கள் மேல் தங்கட்டும். அவர்கள் தகுதியற்றவர்களாயிருந்தால் அது உங்களிடமே திரும்பி வரட்டும். உங்களை எவராவது ஏற்றுக்கொள்ளாமலோ நீங்கள் அறிவித்தவற்றுக்கு செவிசாய்க்காமலோ இருந்தால் அவரது வீட்டை அல்லது நகரை விட்டு வெளியேறும் போது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். தீர்ப்பு நாளில் சோதோம் கொமோரா பகுதிகளுக்கு கிடைக்கும் தண்டனையை விட அந்நகருக்கு கிடைக்கும் தண்டனை கடினமானதாகவே இருக்கும் என உறுதியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னைக்குரிய அன்பு பிள்ளைகளே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆரோக்கிய அன்னை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளிலே இறைவனுடைய வார்த்தை நமக்கு சொல்கின்ற செய்தி, நம்முடைய இறை பணியை செய்திட நமக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறார். இறைவனுடைய பணியை செய்வதற்கு நாம் தகுதி உள்ளவர்களாக நம்மை மாற்றிக்கொள்வதற்கு அவருடைய அருளையும் கொடைகளையும் நமக்கு கொடுத்து அனுப்பக்கூடிய ஒரு செய்தியை தான் இன்றைய இறைவனுடைய வார்த்தை நமக்கு எடுத்து காண்பிக்கிறது. எனவே நாம் இறைவனுடைய பணியை எவ்வாறு செய்ய தகுதி உள்ளவர்களாக அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு மறைப்பணியாளர் எப்படி மன உறுதியுடன் இறைவனுடைய பணியை இறைவனை பற்றி கொண்டு வாழ வேண்டும் என்பதை இயேசு வழியாக நமக்கு சுட்டி காட்டுகிறார். எனவேதான் இயேசு வழியாக எவ்வாறு சுட்டி காட்டுகிறார் என்றால், தன்னுடைய சீடர்களை நேற்று அழைத்த இறைவன் இன்று அந்த சீடர்களை எவ்வாறு அனுப்புகிறார், இறை பணிக்காக, மறை பணிக்காக, நம்முடைய வாழ்வுக்காக, நம்முடைய குடும்பத்துக்காக எவ்வாறு அனுப்புகிறார் என்பதை நமக்கு சுட்டி காட்டுகிறார். இறையாட்சி பணிகளில் பல பரிமாணங்களை கொண்ட எவ்வாறு இறைவனுடைய பணி இருக்கிறது என்பதை நமக்கு இன்றைய நற்செய்தியிலே சொல்லுகிறார். நலம் குன்றியவர்களை குணமாக்குகிறார், இறந்தோரை உயிர் பெறச் செய்கிறார், பேய்களை ஓட்டுகிறார். இவ்வாறு இயேசுடைய பணியை நமக்கு எடுத்து காண்பிக்கின்ற பரிமாணங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, நாமும் அந்த இயேசுடைய பரிமாணங்களின் பணியை ஒரு மீட்பின் பணியாக, மறை போதனை பணியாக, இறையரசின் பணியாக, நற்செய்தியின் பணியாக, வாழ்வு தருகின்ற பணியாக நாம் கொடுக்க வேண்டும் என்பதை நமக்கு எடுத்து காண்பிக்கிறார். எனவே இயேசு எவ்வாறு தன்னுடைய சீடர்களுக்கு இவ்வாறு செய்த அந்த மறைப்பணியிலே நான் எவ்வாறு அந்த மறைப்பணியை இறைவனுக்கு உகந்த ஒரு மறைப்பணியாக கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறேன் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்கள் பணி இதுவே என்று சொல்கின்ற பொழுது ஒரு பணியாளர் எவ்வாறு அந்த எங்கள் பணி என்று சொல்கின்ற அந்த வார்த்தைக்கு தன்னுடைய பணியை எவ்வாறு உயிரோட்டம் கொடுத்து வாழ்வு தரக்கூடியவராக இருக்கிறார் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படிதான் ஒரு கிராமத்தில் ஒரு பணியாளர் தன்னுடைய தந்தைக்கு தாய்க்கு ஒரே மகனாக இருந்தவர் இந்த பணியை செய்வதற்கு ஆசைப்படுகிறார். இயேசுவை கேள்விப்பட்டு அந்த பணியை நானும் செய்ய வேண்டும் என்ற ஒரு மறை போதக பணியில ஈடுபடக்கூடியவராக இருக்கிறார். தன்னுடைய தாயையும் தந்தையும் இழந்த அவர், அவருக்கு வீடும் எல்லா வசதிகளும் இருக்கின்ற பொழுது இந்த இறை பணியையும் மறை போதக பணியையும் நான் ஆற்ற வேண்டும் என்பதை முற்றிலுமாக தன்னை முழுமையாக கொடுக்கக்கூடியவராக மாறுகிறார். அப்படி கொடுக்கின்ற பொழுது ஊரிலே அவருக்கு நல்ல ஒரு பேரும் புகழும் வருகின்றது. யார் எதை கேட்டாலும் செய்யக்கூடிய ஒரு மனிதராக மாறுகிறார், கொடுப்பவராக மாறுகிறார், அனைவரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக மாறுகிறார். இப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலைகளில் யாராவது ஏதாவது சொல்லக்கூடிய நபர்களும் ஊரிலே வசிப்பது உண்டு. புரியுதுங்களா? நம்ம நல்லது எவ்வளவுதான் செஞ்சாலும் இவனுக்கு வேலை இல்லை, எதையாவது இப்படி செஞ்சுக்கிட்டு பேரும் புகழும் கிடைக்கணும் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு மனநிலைகளோடு வாழக்கூடிய இன்னொரு பக்கத்தினரும் இவ்வாறாக இருப்பதை பார்க்கிறோம். எனவே அப்படியாக அந்த சமுதாயத்தில் அவர் அந்த கிராமத்தில் வாழ்கின்ற அந்த பணியாளர் நல்லதை செய்கின்ற பொழுதும் அவருக்கு எதையாவது இவர்கள் சொல்லக்கூடியவர்களாக மாறுகிறார்கள். அப்படி சொல்லக்கூடியவர்களாக மாறுகின்ற பொழுதுதான் இந்த பணியாளர் தனக்கு கற்றுக் கொடுத்தவர்களிடம் கேட்கிறார், நான் இவ்வாறு செய்கின்ற பொழுது என்னை தூற்றுபவராக இருக்கிறார்கள், எனக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், எனக்கு துன்பத்தை தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அவர் அந்த அவருக்கு பெரிய போதகராக இருக்கின்ற அவர்களிடத்தில் கேட்கின்ற பொழுது அவர் இவ்வாறு சொல்லுகிறார், இயேசு எவ்வாறு தன்னுடைய பணியை விடாமுயற்சியோடு தொடர்ந்து ஆற்றினாரோ அவருடைய வாழ்விலே பல துன்பங்கள் வந்தன, கஷ்டங்கள் வந்தன, இடையூறுகள் வந்தன. எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டு பயணிக்கக்கூடியவராக மாறினார் என்று சொல்லுகிறார். எனவே நாமும் இயேசுவுடைய பணி வாழ்வை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக வாழ்கின்ற பொழுது எல்லா சூழ்நிலைகளையும் நாம் ஏற்றுக்கொண்டு வாழக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மறை போதக பணியிலும் இறையாட்சி பணியிலும் இறை பணியிலும் நாம் பங்கு பெற்றவர்களாக மகிழ்ச்சி பெற்றவர்களாக வாழ முடியும் என்பதை சொல்கிறார். எனவே ஒரு விதையை விதைக்கின்ற விவசாயம் கூட இந்த விதை முளைக்குமா என்று பார்ப்பது கிடையாது. ஆனால் இது முளைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு தான் அதை விதைக்கிறார். எனவே 1000 விதைகள் விதைத்தாலும் அந்த 1000 விதைகள் விளைச்சலை தருமா என்பது அல்ல, அதில் ஒன்றாவது முளையுமா என்ற ஒரு நம்பிக்கையோடு அவர் விதைக்கிறார். அதுபோலதான் இந்த மனிதரும் என்றாவது ஒன்று ஒரு நாளைக்கு இவர்கள் மனம் மாறுவார்கள், கிறிஸ்துவை நம்புவார்கள், கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற செய்தியை நமக்கு கொடுக்கிறார். நாமும் அந்த இறை மறை போதக பணியாளர்களாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசுடைய வாழ்வை பிறருக்கு கொடுக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம் குடும்பத்தில் குடிப்பவராக இருக்கிறாரா? என்றாவது ஒரு நாள் திருந்துவார். தீய வழிகளில் நடப்பவராக இருக்கிறாரா? என்றையாவது ஒரு நாள் அவர் மாறுவார். அன்பு செய்யப்படாமல் இருக்கிறாரா? என்றைக்காவது ஒரு நாள் அன்பு செய்யப்படுவார். மன்னிக்கப்படாமல் இருக்கின்றார்களா? என்றைக்காவது ஒரு நாள் மன்னிக்கப்படுவார் என்ற செய்தியை தான் இறைவன் நம்முடைய நற்செய்தியின் வாயிலாக நமக்கு சொல்கிறார். இறை வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் மிக்கது, நமக்கு வாழ்வு தரக்கூடியது. எனவே மறை போதக பணி வாழ்வில் நாம் இயேசுவை அன்பு செய்வோம், இயேசுவோடு வாழ்வோம், இயேசுவோடு பயணிப்போம், பிறருக்கு கிறிஸ்துவுடைய வாழ்வை சாட்சியாக கொடுப்போம் என்ற இறைவனுடைய வார்த்தை நமக்கு தருகிறது. எனவே இறைவனுடைய வார்த்தைக்கு உகந்தவர்களாக வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். வாழ்வோம், வாழ்வை கொடுப்போம். இறைவன் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
படியேறி வருகின்றேன் தேவா, என்னை பலியாக்க வருகின்றேன் தேவா, நான் படியேறி வருகின்றேன் தேவா. ஏழை நான் என்றேங்கி நின்றேன், எனக்கு நீ வேண்டும் வாவென்று சொன்னாய். ஏழை நான் என்றேங்கி நின்றேன், எனக்கு நீ வேண்டும் வாவென்று சொன்னாய். பிழை செய்து நான் வாழ்ந்த போதும் நீ தயை செய்து என்னை ஏற்றுக்கொண்டாய்.
சகோதர சகோதரிகளே, என்னுடையது உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகபடி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையில் இருந்து பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, உமது பெயரின் மாட்சிக்காக நாங்கள் தேர்ந்தளிக்கும் இக்காணிக்கைகளை வழியாக எங்களை தூய்மைப்படுத்துவதாக. விண்ணக வாழ்வுக்குரிய நற்செயல் புரிவதில் நாங்கள் நாளுக்கால் நாள் முன்னேறி செல்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோ.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் மானதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தை, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலும் ஆகும். உம்முடைய அன்பு திருமகன் வழியாக நீர் மனித இனங்களை படைத்தது போல மிகுந்த கனிவிரக்கத்தால் அவற்றை புதுப்பிக்கவும் திருவுளமானீர். ஆகவே படைப்புகள் அனைத்தும் உமக்கு பணிபுரிகின்றன. மீட்படைந்தோர் அனைவரும் உம்மை ஏற்றவாறு புகழ்கின்றனர். உம்முடைய புனிதர்களும் ஒரே இதயத்தோராய் உம்மை போற்றுகின்றனர். எனவே வானதூதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உம்மை கொண்டாடி மகிழ்வுடன் எப்பொழுதும் அறிக்கையிட்டு ஒரே குடும்பமாய் சொல்வதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் குனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினை உயிர்ப்பினை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திரு தந்தை லியோ, எங்கள் ஆயர் மேதகு ஜார்ஜ், எல்லா திருநிலையராக அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். ஆண்டவரே, தெய்வீக திருப்பலியிலே நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற அனைத்து கருத்துக்களையும் மன்றாட்டுகளையும் விண்ணப்பங்களையும் கொடுத்து ஆசிர்வதிப்பீராக. மேலும் உயிர்த்தெழும் நோக்கோடு தொழில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் தெய்வீக திருப்பலியிலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிறோம். யாரும் இணையாத ஆத்மாக்கள் உத்தரகிற ஸ்தலத்தில் இருக்கிற ஆத்மாக்களுக்காக நாம் மன்றாடுகிறோம். இறந்தோர் அனைவரும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும்.
எங்கள் அனைவரும் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்தோராகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெறும் பொருட்டு உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து சொல்லுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலுமிருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என்று திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கேற்பதற்கு அமைதியையும் ஒற்றுமையும் அளித்தருள திருவுளம் கொள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
நம் ஆண்டவர் இயேசு தருகின்ற அமைதியை ஒருவரோடு ஒருவர் மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்வோம். அமைதி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ நம் ஆண்டவர் இயேசு, இவரையே நமக்காக விதைத்தார். நாமும் இவர் வழியாக பிறருக்கு நம்மை விதைப்போம். இதோ இறைவனின் செம்மறி, இது உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பெற்ற நம் அனைவரும் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
நன்றி கூறி மன்றாடுவோமாக. ஆண்டவரே, மாண்புக்குரிய கொடைகளால் நிறைவு பெற்ற நாங்கள் உம்மை வேண்டுகின்றோம். அதனால் மீட்பளிக்கும் கொடைகளை நாங்கள் என்று பெற்றுக்கொள்ளவும் உம்மை இடைவிடாது புகழ்ந்தேத்தவும் அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
அன்னையின் அன்பு பிள்ளைகளாக வாழ்ந்திட சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவு பெற்றது.
இறைவனுக்கு நன்றி.